தக்காளி சாஸில் புழு இருந்த விவகாரம் தொடர்பாக குன்னூரில் உள்ள பிரபல தனியார் ஹோட்டலில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். பிகில், மாயநதி உட்பட பல்வேறு திரைப்படங்களில் நடித்த நடிகர் விஜய் விஸ்வா தனது குடும்பத்தினருடன் குன்னூரில் உள்ள பிரபல தனியார் ஹோட்டலில் மதிய உணவு சாப்பிட்ட போது அவர்களுக்கு வழங்கப்பட்ட தக்காளி சாஸில் புழு இருந்ததாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அந்த ஹோட்டலில் ஆய்வு மேற்கொண்டனர்.
பர் குறிப்பிட்ட டொமேட்டோ சாஸ் வந்து சாம்பிள் எடுத்திருக்கோம் சார். இந்த சாம்பிள் வந்து லேபுக்கு லேபுக்கு அனுப்பிச்சு அதோட ரிசல்ட் ரிசல்ட்டை ரிசல்ட்டை பொறுத்து ரிசல்ட்டில் வந்து அன்சேஃப் அந்த மாதிரி வந்துச்சு அப்படிங்கிற ப- பட்சத்தில் கம்பெனி மேலேயும் குற்றவியல் நடவடிக்கை தொடரப்படும் சார். பாதிக்கப்பட்ட நபர்கள் நேரடியாக கம்ப்ளைண்ட் பண்ணல சார். சமூக வலைத்தளங்களில் வந்த த- தகவல் அடிப்படையில் தான் நான் வந்து இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்தேன் சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.